மக்களை நீங்க ஒரு ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களான்னு தெரியல, என்னால ஒரு விஷயத்தை ஒரு டூ டேஸா பயங்கரமா நோட் பண்ண முடியுது. அந்த விஷயம் வந்து உண்மையாவே ஒரு ரெண்டு கேரக்டர் அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா ஹர்ட் பண்ணிட்டு இருக்குது. அந்த விஷயத்தை நான் ஓப்பனா எடுத்து பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, ஏன்னா எனக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள நடந்த சம்பவத்தை வச்சு நான் ஒரு விஷயத்தை கண்டிப்பா ஷேர் பண்ணி ஆகணும். இந்த வீட்டுக்குள்ள அன்சிதா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்களே, அன்சிதா ரீஎன்ட்ரி கொடுத்ததுல இருந்தே ஒரு விஷயத்தை என்னால கவனிக்க முடியுது. அன்சிதா வந்து விஜய் விஷால்ட்ட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க, பயங்கர க்ளோஸா இருக்காங்க. இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போறது கொஞ்ச நேரம் முன்னாடி தான் கொஞ்சம் விஜய் விஷால்ட்ட க்ளோஸ் ஆன மாதிரி நமக்கு தெரிஞ்சு. சடனா வீட்டை விட்டு வெளியே போகிற அன்னைக்கு தான் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு ஒரு விஷயங்களை நமக்கு ஒரு ஓப்பனா காட்டிட்டே போனாங்க. இந்த ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மகிட்ட காட்டிட்டு போனாங்க. ஆனா வெளியே போயிட்டு உள்ள வந்து அன்சிதா வந்து நடந்துக்கிற விஷயம் எல்லாம் எப்படி இருக்குன்னா வாண்டடா வேணும்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட க்ளோஸா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அது யாரையா வெறுப்பேத்துறதுக்கா, இல்ல இருறா நான் உனக்கு இருக்கேன்டா, என்ன என்ன நினைச்சாலும் சரி உனக்கு கடைசி வரைக்கும் நான் இருப்பேன்டா அப்படிங்கறத காட்ட ட்ரை பண்றாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயத்த பண்றாங்க. நேத்து கூட பாத்துருப்பீங்க, நேத்து நேத்துன்னு வந்ததுல இருந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஆனா நேத்து தான் கேமராமேன் பயங்கரமா போக்கஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இவங்க எங்க நின்னாலுமே இந்த கையை கோத்துக்கிட்டு இந்த கையை ஒரு மாதிரி இது பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டை வந்து இந்த ஒரு எங்களுக்குள்ள இந்த ஒரு பாண்ட் இருக்குப்பா அப்படிங்கிறத காட்டிக்கிட்டே இருக்காங்க. கையை கோக்காம இருக்கவே மாட்டேங்காங்கப்பா, கை கோத்து தான் இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்மளே ஓப்பனா பார்த்திருக்கோம், இவ்வளவு எல்லாம் கை கோத்துட்டு சுத்தினதே கிடையவே கிடையாது. ஓகேவா? சடனா பார்த்தா வெளியே போயிட்டு வந்த அன்சிதா வந்து பயங்கரமா விஜய் விஷால்ட்ட க்ளோஸா இருக்காங்க. பட் இந்த விஷயங்கள் யாரெல்லாம் ஹர்ட் பண்ணுதுன்னா மொத்தம் ரெண்டு நபர்கள் அந்த வீட்டுக்குள்ள ஹர்ட் பண்ணிருக்குது. கண்டிப்பா அதை நம்ம ஓப்பனா சொல்லி ஆகணும். ஏன்னா இப்ப இங்க இப்படி கை கோத்துருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சீன் ஆக்சுவலா நடந்திருக்குது. இந்த பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு நபர் ஒரு நபர் நான் பத்தொன்பதோ சொல்றேன், ஒரு நபர் வந்து ஒரு ஸ்டோரிலாம் போட்டிருந்தாங்க, கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நபர் வந்து ஒருத்தர் கூட கை கோத்துக்கிட்டு நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது, மழை வந்தாலும் சரி புயல் வந்தாலும் சரி கண்டிப்பா நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டோரிலாம் போட்டிருந்தாங்க. அது எந்த நபர்கள்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டு நபர்கள் தான் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வந்தவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாங்க. ஓகே, டிஸ்டன்ஸ்ல இருந்த மாதிரி காட்டிக்கிட்டாங்க. இருந்தாலுமே ஓப்பனா சொல்றாங்க, வீட்டுக்குள்ள நடந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம். அன்சிதா வந்து ஆர்னோ மேல தனியா ஒரு கேர் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, நம்மளால கவனிக்க முடிஞ்சு. அது கண்டிப்பா நீங்களே பார்த்திருப்பீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் தான் இருந்துச்சு. அப்படி ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இருக்கும்போது கூட அன்சிதா அவர்கள் அவங்க சமைக்கிற ஏதாவது சாப்பாடுல கூட சின்ன சின்ன சாப்பாடு எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்னோ கொண்டு வச்சுட்டு வருவாங்க. அது கூட வீட்டுக்குள்ள அப்பப்போ பஞ்சாயத்து ஆயிருக்கு. இருந்தாலுமே இவங்க கொண்டு வைக்க தான் செஞ்சிருப்பாங்க. சாட்டர்டே சண்டே கூட அது டாக் ஆயிருக்கு, என்னப்பா ஆர்னோக்கு மட்டும் ஸ்பெஷலா கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த விஷயங்கள் ஒரு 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 பெரிய பேசும் பொருளா மாறி இருந்திருக்கு. அப்பவே நமக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா தான் வெளியே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே ஆர்னோ எவிக்ஷனுக்கு அப்புறம் அன்சிதா எப்படி இருந்தாங்கன்னா, ஆர்னோ எவிக்ஷன் அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து எங்கெங்க அழுதுருப்பாங்க, ஒரு மாதிரி உடஞ்சு அழுதுருப்பாங்க. ஓகே, அந்த சீன் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அன்சிதா வீட்டுக்குள்ள தான் இருந்தாங்க, ஆர்னோ தான் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. பட் சடனா அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சடனா ஒரு ஒரு அவங்க சொன்னாங்களா, ஒரு புயல் அடிச்சா நம்மள பிரிக்க முடியாது, அந்த புயல் இந்த வீட்டுக்குள்ள அடிச்ச மாதிரி சடனா விஜய் விஷால் வந்து வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு பேரு கூட க்ளோஸ் ஆனா, ஒன்னு நம்ம அன்சிதா, இன்னொன்னு வந்து தர்ஷிகா. ஆனா தர்ஷிகாட்ட மட்டும் தான் பயங்கரமா க்ளோஸ் ஆனா, அது கூட நீங்க பாத்துருப்பீங்க. பட் இருந்தாலுமே அவனுக்கான பவுண்டரி செட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தான். எனக்கு அந்த லவ் அதெல்லாம் செட் ஆகாது, உனக்கு அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி தர்ஷிகாட்ட சின்ன பவுண்டரிஸ் வச்சு தான் பேசிட்டு இருந்தான். இருந்தாலுமே அந்த பவுண்டரிஸ்லயுமே அந்த பொண்ணு கொடுக்குற எல்லா ஃபீலிங்ஸும் வாங்கிட்டு தான் இருந்தான். அந்த பொண்ணு கொடுக்குற எல்லா ஃபீலிங்ஸும் வாங்கிட்டு சின்ன சின்ன ஸ்பேஸ் கொடுத்து அந்த பொண்ணுக்கு சின்ன சின்ன ஹோப் கொடுத்துட்டு தான் இருந்தான். அந்த வகையில தான் நிறைய விஷயங்கள் வளர்ந்து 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 போயிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோல தர்சிகா இப்படி ஃபீல் பண்ணி பேசுறதுக்கான காரணம், வீட்டுக்குள்ள ஆக்சுவலாக இப்போ ஒரு ஏவி போட்டாங்க, ஓகேவா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான ஏவி மாதிரி போட்டாங்க. அந்த ஏவில Vj Vishal அதிகமா யார் கூட இருக்காங்கன்னா தர்சிகா கூட தான் இருக்கான். தர்சிகா யார் கூட அதிகமா இருக்காங்கன்னா Vj Vishal கூட தான் இருக்கான். சோ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு பாண்ட்ல தான் இருந்தாங்க, ஓகேவா. சோ ரெண்டு பேரும் அந்த ஒரு பாண்ட்ல தான் இருந்தாங்க. வீட்டுக்கு நம்மளே பார்த்திருப்போம், நைட் நைட் ஜாலியா பேசிட்டு சுத்துறாங்க. ஆனா ஆனா சடனா நீங்களே பார்த்திருப்பீங்க, அந்த பாண்ட் வந்து ஒரு மாதிரி க்ளோஸ் ஆயிட்டே இருந்துச்சு. சடனா அந்த பாண்ட் வந்து மொத்தமா காணாம போய் தர்சிகா அவர்கள் வெளியே போயிட்டாங்க, ஓகேவா. தர்சிகா அவர்கள் வெளியே போயிட்டாங்க. வெளியே போனோன்னே Vj Vishal என்ன பண்ணிட்டான்னா அன்சிதா கூட க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சான். நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, அன்சிதா கூட க்ளோஸ் ஆயிருப்பான். இங்க தான் நான் அன்சிதா பத்தி என்னால புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா ஏன்னா அன்சிதா வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருந்த ஒரு நபர் சடனா Vj Vishal கூட பயங்கரமா க்ளோஸ் ஆகி Vj Vishal கொடுக்குற அதே ஸ்பேஸ் அதே ஹோப் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி க்ளோஸ் ஆயிட்டாங்க. க்ளோஸ் ஆயிட்டு அன்சிதாவே ஒரு சம்பவத்தை பண்றாங்க. அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது நான் வெளியே போய் ஒரு நபர்கிட்ட பேசி எனக்கான விஷயத்தை தீர்க்க வேண்டியிருக்குது, நான் வெளியே போய் அந்த விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிடுறேன், நான் உனக்கு அப்புறமா உனக்கான ஒரு பதிலா சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு போனாங்க. அப்பவே நமக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, இப்போ விஜே விஷாலும் அன்சிதாவும் க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. சோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆனது தப்பு இல்ல. ஆனா என்ன நடந்துச்சு, எதனால அன்சிதா வந்து சடனா இப்போ ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கல்ல, அந்த ரிலேஷன்ஷிப்பை முடிச்சாங்க. ஏன்னா அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது நாள் வெளியே போயிருப்பாங்களப்பா, எண்பது நாள் எழுபத்தஞ்சு நாள் வச்சுக்கலாமே, அத்தனை நாட்கள் இவங்க அந்த வீட்டுக்குள்ள தான் இருந்தாங்க. இந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த ஒரு நபர் கையெல்லாம் பிடிச்சி ஸ்டோரி எல்லாம் போட்டு தான் வந்திருக்காங்க. புயல் மழை எதுவும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஏன் இந்த வீட்டுக்குள்ள வந்து கூட அந்த நபருக்கு ஸ்பெஷலா நிறைய விஷயங்கள் பண்ணதா செஞ்சிருக்காங்க. சடனா என்ன நடந்துச்சு? சடனா அவங்க ரெண்டு பேருக்கு சண்டையா? இல்லையே, அந்த நபர் எவிட்டாய் வெளியே போயிட்டாங்களா? சோ இவங்க ரெண்டு பேருக்கு சண்டையே கிடையாது. இருந்தாலும் சடனா இவங்க ஒரு சேஞ்ச் கொடுத்து Vj Vishal கூட க்ளோஸ் ஆயிட்டாங்க. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, பயங்கர க்ளோஸ் ஆயாச்சு, எவிட்டாய் வெளியே போயாச்சு. எவிட்டாய் வெளியே போன பிறகு வீட்டுக்குள்ள வர நிறைய நபர்கள் வந்து விஜே விஷாலை போட்டு அந்த டாபிக் வச்சு அடிக்கிறாங்க. அப்ப அந்த டாபிக்கு தர்சிகா அவர்கள் ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க, அதுக்கு நான் வந்து டைரக்டா போய் பேசி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா தர்சிகா பொறுத்த வரைக்கும் அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க ஏமாந்த மாதிரி தான். ஏன்னா அதிகமான ஸ்பேஸ், அதிகமான ஃபீலிங்ஸ் அவங்க கிடைச்சிருக்குது. ஸோ அவங்க ஏமாந்த மாதிரி தான். சடனா அவங்க உள்ள வந்து அவங்க பேர் காலியாக கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை பொத்தாம் பொதுவா பேசி முடிச்சுட்டு போறாங்க. ஏன்னா பேர் காலியாகக்கூடாது, வெளியே நம்ம என்ன வேணா பேசியிருக்கலாம், ஆனால் வீட்டுக்குள்ள வந்து அவனுக்கான கேம் பிளே காலியாகக்கூடாது, அவனுக்கான நேம் சுத்தமா டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து விஜய் விஷால்கிட்ட போய் பெருசா எதுவுமே பேசவே இல்லை. அவங்க அவங்க அம்மாக்கான மோதிரத்தை மட்டும் தான் வாங்கினாங்களே தவிர மற்றபடி பெருசா எதுவும் உடச்சி பேசல, திட்டல, எதுவுமே பண்ணல. நீ ஒன்று கொடுத்தடா, அதான் நான் எடுத்தேன்டா, அது வந்து என் சைடு தான்டா தப்பு, இதுக்கப்புறம் நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரிக்ரெட் பண்ணிட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனா Vj Vishal, அன்சிதா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஃபீலிங்ஸ் கொஞ்சமாச்சும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல ப்ரோ. ஏன்னா ஆர்னவ் என்ட்ரு ஆன ரெண்டாம் நாள் பாக்குறேன், அவர் மாதிரி அழுறான், ரஞ்சித் அவர்கள்ட்ட உட்காந்து அழுறான், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறான். அது அது பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஏய் என்னடா நடக்குதுங்க, எனக்கு புரியலடா, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஃபீலிங்ஸ் வாங்கின மாதிரி நீங்க உடஞ்சு அழுதுட்டு இருக்கீங்க.
அங்க ரெண்டு நபர்கள் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு விஷயத்த காட்டுறாங்க. இது எங்களுக்கு புரியலடா, இது என்ன நடக்குது ஏதுன்னு. ஏன்னா ஆர்னோ சொல்றான், எனக்கு வந்து ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியலனா, ஏன்னா அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து என்னோட ஃபேமிலி அவ்வளோ பாதிச்சிருக்கு, இருந்தாலும் அந்த விஷயத்துக்காண்டி நான் நின்னேன், இப்போ அந்த விஷயம் வந்து என்னையே மொத்தமா ஒரு மாதிரி முடிச்சு விட்டு போன மாதிரி இருக்குண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மாதிரி பேசுறான். அப்ப சொல்றான், எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம், அந்த கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஆர்னோ ஃபீல் பண்றான். அவன் ஃபீல் பண்ணும்போது உண்மையாவே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் சோசியல் மீடியால என்ன விஷயங்கள் எப்படிலாம் நடந்துச்சு அப்படிங்க உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அவன் ஃபீல் பண்ணும்போது நமக்கு கஷ்டமா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா இப்போ தர்சிகா தர்சிகா என்ன சொல்றாங்க, ஒருத்தர் ஃபீலிங்ஸ் கொடுத்தாலும் அந்த ஃபீலிங்ஸை டக்குன்னு எடுத்துக்க கூடாது, அது என்னன்னு சொல்லி பார்க்கணும். நான் நிறைய இடங்கள்ல ஏமாந்துட்டேன், அது ஒரு மாதிரி இப்போ நான் நான் தான் ஏமாந்துருக்கேன், இருந்தாலும் அவங்க வந்து நோ சொல்ல பழகணும் அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போறதை வச்சு பார்த்தா ஏதோ நான் தான் ஏதோ பண்ண மாதிரி மாறுது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு உடஞ்சு பேசுறாங்க. ஸோ மொத்தத்துல என்னால ஒரு ரெண்டு விஷயத்தை நீட்டா பார்க்க முடியுது. ஆர்னோங்கிற ஒரு நபர் உண்மையா ஃபீல் பண்றாப்ல, தர்சிகாங்க ஒரு நபர் உண்மையா ஃபீல் பண்றாங்க. ஆனா விஜய் விஷால் அன்சிதா இந்த ரெண்டு நபருமே ரெண்டு சைடுல கனெக்ஷன்ல தான் இருந்தாங்க, அது நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஆனா அந்த ரெண்டு பேருமே அது ரெண்டுமே நடந்த மாதிரி காட்டிக்காம ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு ஜோன்ல இருக்காங்க. அந்த ஜோன் அந்த இப்போ அந்த ஏவி கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஏவி கூட போடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்சிதா ஆர்னோ ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக உட்காந்து ஒரு மாதிரி அந்த ஏவியை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க இப்படி கையை பிடிச்செல்லாம் உட்காந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. நார்மலாக கை பிடிச்சிருந்திருப்பாங்க. பட் இப்போ இப்போ பிடிச்சிருக்க ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. ஒரு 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 ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி காட்டுறாங்க. ஸோ என்ன நடக்குது இதுல, யார் ஏமாந்தா யார் ஏமாத்திருக்கா இது அப்படிங்கிற விஷயம் நமக்கு சுத்தமா தெரியல. ஏன்னா யார் சைடு போய் ஸ்டாண்ட் எடுக்க, யார் சைடு போய் பேச, உண்மையாவே யார் ட்ரூவா இருந்தா, யார் இப்ப ட்ரூவா இல்ல, யார் வந்து யாரோட லைஃபை காலி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் எனக்கு சத்தியமா தெரியல. உண்மையாவே அவங்களே அவங்க லைஃபை காலி பண்ணிக்கிறாங்களா, இல்ல வேற யாரா வந்து தான் இவங்க லைஃபை காலி பண்றாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் சுத்தமா தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியல. ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்கள் என்னால பார்க்கும்போது என்னால அது வந்து அது அது எப்படி ஏத்துக்கனே தெரிலன்னு சொல்லி தர்சிகா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. ஆனா அந் அந்த ஃபீலிங்ஸ்ல ஒரு ஒரு பிட்டு கூட அந்த பக்கம் இருக்க அன்சிதாக்கும் விஜய் விஷாலுக்கும் இல்லை ப்ரோ. எனக்கு அதுதான் அந்த டிஃபரன்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியல. யோசிச்சு பாருங்க, எழுபத்தஞ்சு நாள் வீட்டுக்குள்ள தான் இருந்தாங்க. சடனா ஏதோ ஒரு ஏதோ ஒரு சைட்ல இருந்து ஒரு ஒரு பாண்ட் கிடைக்குது. அந்த பாண்ட்னால ஆல்ரெடி அவங்க இருந்த ரிலேஷன்ஷிப்பை முடிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன் கூட ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க. வெளியே போய் பார்த்துக்கலாம் வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ பேசி சம்திங் ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்க. சடனா அந்த பொண்ணு எவிக்ட் ஆகுறா. அப்ப அந்த பையனுக்கு இன்னொரு பொண்ணுக்கான ஒரு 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 பாண்ட் கிடைக்குது. அந்த பொண்ணுக்கான பாண்ட் கிடைச்சோன்னே இந்த பொண்ணுக்கான பாண்டு சும்மா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டான். அப்ப அந்த பொண்ணு எப்படி நினைப்பான், அந்த பையன் நினைப்பான், ஏய் என்னடா நடக்குது இந்த வீட்டுக்குள்ள, இந்த மாதிரி ஒரு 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 வியர்ட் ஃபீல் கொடுக்கு ப்ரோ. சத்தியமா எனக்கு அது எப்படி எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. ரொம்ப பர்சனலா யாருக்கு யார் விஷயத்தை எடுத்து நம்மளால பேச முடியாது. பட் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நடந்த விஷயத்தை வச்சு சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு ஆர்னோ எனக்கு பார்க்க பாவமா இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா தர்சிகா பார்க்க பாவமா இருக்குது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. அடுத்த.